வணக்கம் மேம்.
வணக்கம்.
Happy new year.
Thank you. உங்களுக்கும் happy new year. India Glitz நேயர்கள் எல்லாருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அரசு வேலைக்கு போகணும், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும், பேங்க் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும். நீட் சொன்னீங்க, நீட்டில் வந்து பிரேக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம் ம்
இந்த மாதிரி அரசு வேலைக்காக எழுதக்கூடியவங்க, இந்த போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவங்களுடைய நிலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்கும்?
குறிப்பாக ஏன் அரசு வேலை வந்து நிறையா கிடைக்கும்னு நான் சொன்னேன்னா, வருடத்தோட ஆரம்பத்தில் சூரியன் தனுசுல இருக்கிறாரு.
ம்
தனுசுல இருக்கக்கூடிய சூரியனை குரு பார்க்குறாரு.
ம்
சிம்மத்துக்கு வந்து அஷ்டம சனி அப்படின்னாலுமே இந்த வருட ஆர ஆரம்பத்தில் சூரியன், அரசு கிரகமான சூரியனுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம்.
ஓகே.
சிம்மத்துக்கு சனி பார்வை விழும்போது சனி வந்து நீதிமான்னு சொல்லுவோம், ஜஸ்டிஸ் பிளானர்னு சொல்லுவோம்.
ஜஸ்ட்
மேல் ப்ராக்டிஸ் நடக்க விட மாட்டார்.
ம் ம்
நடந்தாலுமே அந்த எக்ஸாம் பேப்பர் வேல்யூஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி அது வெளியில் வந்துடும். ஸோ பெருசாக தடை தாமதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. செலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும். அதே மாதிரி கோர்ட் கேசஸில் போய் ஏதாவது செலெக்ஷன் மாட்டிகிட்டு இருக்கும்.
ஓகே.
யாரோ ஒருத்தர் பண்ண தப்புனாலே இவங்களுக்கு போஸ்டிங் வராமல் ரீவேல்யூஷன் கேட்டோ பேப்பர் கேட்டோ கேஸ் போட்டிருப்பாங்க.
ஆமாம்,
அவங்களுக்குலாம் கூட ப்ராப்பரான நல்ல ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு.
பேங்க் எக்ஸாம்ஸுமே செலெக்ஷன் இருக்கும். குரு மிதுனத்தில் தான் இருக்கிறாரு. ஸோ பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ்லேயே வந்து நிறையா செலெக்ஷன்ஸ் இருக்கும்.
செலெக்ஷன்ஸ்.
ஆர்பிஐ எக்ஸாம்ஸ் கூட எழுதலாம் தமிழ் பசங்க நிறையா.
ஸோ இதற்கு ஏதாவது வாழ்வியல் பரிகாரம் இருக்குங்களா? போட்டி தேர்வுகளில் பாஸ் பண்ணணும், எங்களுக்கு ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்னா.
குறிப்பிட்ட கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்னா கோதுமை தானம் பண்ணலாம்.
கோதுமை. ம் கோதுமை மணிகளாவா இல்லை கோதுமை மாவாவா?
ரொம்ப கஷ்டம். Anything is fine, எல்லாமே கோதுமை தான்.
anything. ம்
ஸோ ரீஃபைண்டு வீட் அப்படிங்கிறது நல்லது. ஞாயிற்றுக்கிழமையில யாராவது ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா சும்மா பேருக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வாங்கி கொடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஆ
உதவி வந்து தகுதியானவங்களுக்கு செய்யணும்.
சரி,
அப்போ கோதுமை உண்மையிலே கஷ்டப்படக்கூடிய ஒரு ஃபேமிலிக்கு கொடுக்கணும். டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுறது நல்லது.
நல்லது. ம்
கொஞ்சம் நேர்மையாக இருக்கணும்.
ம்
உள்ளுக்குள்ளேயே அந்த ஒரு கேரக்டரை வளர்த்துக்கிட்டா சூரியனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், ஒரு ஹானஸ்டி, இதெல்லாம் வந்து சூரியனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
ம்
ஸோ இந்த விஷயங்களை பண்ணாலே டக்குன்னு செலெக்ஷன் ஆகிடும். இதுதான் இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா கன்சிஸ்டன்சி.
ஆமாம்.
கன்சிஸ்டன்சிக்கு காரகன் யாருன்னா சூரியன்.
சூரியன்
செல்ஃப் டிசிப்ளினை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன்.
சூரியன்
எல்லாமே நீங்கள் உங்களோட நார்மல் லைஃப் ஸ்டைலில் உள்ள எல்லா விஷயங்களும் ஆஸ்ட்ராலஜிக்கலாக அப்படியே மேட்ச் ஆகும்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. மக்களிடமிருந்து பொதுவான கேள்விகள்.
வந்து கும்பராசி சதய நட்சத்திரம் மேம், சதய நட்சத்திரம். கொஷின்ஸ் என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி இது மேரேஜ் வந்து இது பண்ணுறதுக்கு இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை, பட் அந்த முயற்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களுக்கே சொல்லிருக்கீங்க கும்பராசி. பட் என்னோடய டவுட் என்னென்னா, இப்போ வந்து இந்த ராகு கேது டிரான்சிஷன் நடக்குது இல்லைங்க மேம். ஸோ கும்பத்தில் தான் வந்து ராகு வருது.
ம் ம் ம்
ஸோ சிம்மத்துக்கு வந்து செவன்த் பிளேஸ் வந்து கேது போகுது. ஸோ ஸோ இந்த டைம் அது பண்ணாது நல்லா இருக்குமா மேம்?
கேது போகிறார்.
ஏன்னா எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சனி முன்னாடி இருக்கிறதோட பொசிஷன் கொஞ்சம் ஃபேவராகவும் குருவுடைய பார்வையும் வந்து இருக்குது, பட் செவன்த்தில் இருக்க அந்த கேது மட்டும் ப்ராப்ளம் சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி இருக்கும் மேம்?
சார் உண்மை என்னென்னா, சனி வந்து கும்பத்துக்கு கும்பத்தை விட்டு வெளியிலே போகல.
ம்.
கும்பத்தில் இருக்கிறாருன்னா கூட நீங்கள் கல்யாணம் பண்ணலாம்.
ஓகே.
சில மிஸ்கான்செப்ஷன்ஸ் இருக்குது சொசைட்டியில் தட் ஜென்ம சனி, அஷ்டம சனி, கண்டக சனினா கல்யாணம் பண்ணக்கூடாது. யாருமே கல்யாணம் ஆகாமல் தான் உட்காந்துருக்கணும். ஏன்னா சனியை தூக்கி நம்ம வெளியிலே போட முடியாது.
ஓகே.
ஏதாவது ஒரு கட்டத்தில் அவர் இருந்துக்கிட்டே தான் இருப்பார்.
ம்.
இப்போ ராசியில் இல்லைன்னா அடுத்து குடும்பஸ்தானத்தில் இருப்பார். அஞ்சாம் இடத்துல இருக்கிறாருன்னா அப்போ குழந்தை பிறக்காதான்னு யோசிக்கக்கூடாது. அந்த மாதிரி கிடையாது.
ம்.
என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா கட்டம் பொருந்துதான்னு பார்க்கணும்.
ஓகே.
பத்து பொருத்தங்கிறதும் ஒரு தப்பான ஒரு விஷயந்தான். ஜாதகம் பார்த்தும் ஏன் மேரேஜ் ஃபெயிலியர் ஆகுதுன்னா பத்து பொருத்தத்தை நீங்கள் ஜாதகம்னு நினச்சி பார்த்துருப்பீங்க. கும்பராசிக்கும் சிம்மத்துக்குமே ராகுக்கு எது வந்தாலும் தாராளமாக நீங்கள் கல்யாணம் பண்ணலாம்.
ஓகே.
அந்த பொண்ணுக்கும் உங்களுக்கும் கட்டம் பொருந்துதாங்கிறத அனலைஸ் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகே மேம். ஆல்சோ இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்டிங்கில் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்குமே வந்து நல்லா பெட்டராக இருக்குங்க மேம்.
ம்.
ப்ரொஃபஷனல் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் ஆகிருக்கு.
ம்.
இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய இதில் வந்து எனக்கு இப்போ வேலை கிடச்சிருக்கு, ஜாப் கிடச்சிருக்கு. அது இப்போ கோயிங் ஃபார்வர்டு இது இதே ரேஞ்சிலே வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும் ma'am.
சந்தோஷம் சார்.
Slow by slow, step by ஸ்டெப்பாக இருக்குமா இல்லை கொஞ்சம் சுச்சுவேஷன்?
நிச்சயமாக இருக்கும். இப்போது ஜென்ம சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், ஒரு க்ரோத்தை கொடுப்பாங்கங்கிறதுக்கு வந்து இதுதான் ஒரு காரணம்.
ஓகே,
சனி உட்காந்து உங்களுக்காக வேலை செய்ய மாட்டார்.
புரியுது. நம்ம தான்.
கடந்த ரெண்டு வருஷமாக உங்களுக்கு ஒரு நிறைய கஷ்டத்தை கொடுத்து life லெசனை படிக்க வச்சு இந்த பெரிய வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சிகளை உங்களை எடுக்க வச்சுருப்பார்.
ஏ yeah correct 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 ma'am. Correct ma'am.
அவமானத்தை கொடுத்துருப்பாரு, முன்னேறணுங்கிற வைராக்கியத்தை கொடுத்துருப்பாரு.
Okay, correct.
கரெக்டாக ஜென்ம சனி முடியும் போது நல்ல வேலையில் வந்து நிற்கிறீங்க. இது வளரும்.
Because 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 reason ஏன் கேட்டேன்னா, நீங்கள் இப்போ நெக்ஸ்ட் இயரும் பார்த்தீங்கன்னா கும்பம் கொஞ்சம் அந்த டஃப் ராசியில் வந்து கும்பமும் சொல்லிட்டு இருந்தீங்களா? ஸோ அதனால் கேட்டேன் அந்த கொஸ்டின்.
ஆ சார், டஃப்னு கிடையாது, சில challenges இருக்கும்.
I mean challenges. Okay okay
அதாவது இப்போ தான் நீங்கள் ஜென்ம சனியிலேருந்து வெளியில் வந்திருக்கீங்க, அதோட இம்பேக்ட்டுங்கிறது உங்களுக்கு இருக்கும்.
okay ma'am. ஸ்லோ பை ஸ்லோவாக தான் வந்து ரெக்கவர் ஆகும். Thank you ma'am.
ம் இது மட்டம் கிடையாது. நம்ம வந்து மட்டத்தில் இருந்தோம், இப்போ பரவாயில்லங்க மாட்ரேட்டுங்கிற லெவலுக்கு வந்துட்டோம்.
Okay ma'am. ம்
இப்போ உங்களுக்கு கிடைக்கிற விஷயங்கள்லாம் எதுவும் அவயோகம் நடந்துட போகிறதில்ல. நல்ல வேலை கிடைச்சிருக்கா, Job stress இருக்கும், வேலையில் சில ஸ்ட்ரெஸ் இருக்கும், பட் வேலை இருக்கே, அதுதான்.
correct right. Okay okay okay. ம் கரெக்ட் மேம். இப்போயுமே எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக தெரியல, எல்லாமே flexible.
ம்
Thank you ma'am.
So அவருக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
thank you.
ஸோ தொடர்ந்து ரெண்டு பேர் வந்து இந்த திருமணம் திருமணம்னு கேட்டதுனாலே நான் திருமணம் சார்ந்து ஒரு கேள்வி கேட்குறேன். பத்து பொருத்தம் பக்காவாக பொருந்திருக்குங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஒரு ஜாதகத்தில் திருமணம் நடக்கணும் அப்படின்னா இந்த பத்து பொருத்தம் அப்படின்றது மட்டும்தான் அவசியமா, இல்லை அதை தாண்டி வேற விஷயங்கள் இருக்குங்களா?
இப்போ உங்கள் பேர்?
என் பேர் ஆர்த்தி.
உங்கள் பேர் ஆர்த்தி. இப்போ உங்கள் உங்களுடைய நட்சத்திரம்?
என்னுடைய நட்சத்திரம், ஐயோ எல்லாத்தையும் ரிவீல் பண்ண இப்போ எந்த ரிவீல் பண்ண, உத்திராட நட்சத்திரம், மகர ராசி.
ஆ சரி, உத்திராட நட்சத்திரம் நீங்கள்.
ஆ
இப்போ உங்கள் உத்திராட நட்சத்திரம், இப்போ உங்கள் கணவருக்கு ஒரு நட்சத்திரத்தை நம்மளே எடுத்துப்போமே, ஒரு மகம் நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்குன்னு நம்ம சும்மா சொல்லிட முடியாது.
ம் ஆமாம்.
நீங்கள் இண்டிவிஜுவலாக யார், ஆர்த்தி இண்டிவிஜுவலாக யாருங்கிறத ஜாதகம் சொல்லும்.
ம்
ஆர்த்திக்கு ஆயுள் எப்படி இருக்குங்கிறத ரஜ்ஜு பொருத்தம் சொல்லாது.
ம்
ஆர்த்திக்கு பார்க்க போகிற மாப்பிள்ளைக்கு ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குங்கிறத ரஜ்ஜு பொருத்தம் சொல்லாது, அவருடைய ஆயுள் ஸ்தானம் சொல்லும்.
ம்.
அப்போது நீங்கள் பத்து பொருத்தம் பார்க்கும்போது ரெண்டு நட்சத்திரத்தை பொருத்துறீங்க.
ம்.
அது இண்டிவிஜுவல் லைஃப் கிடையாது. ஏன்னா நட்சத்திரம் உங்களை இயக்கலை, உங்கள் ஜாதகம் தான் உங்களை இயக்குது.
ம்.
உங்களோட கை ரேகை எவ்வளோ யூனிக்கோ அதே மாதிரி நீங்கள் பிறந்த அந்த மணித்துளியில் லக்னம் மூலமாக என்னென்ன கட்டங்கள், அந்த பன்னிரெண்டு கட்டங்களில் கிரக அமைப்புகள் இருக்குது. அதுதான் நீங்கள் யார், என்ன கர்மாவை சுமந்துட்டு வந்திருக்கீங்க, என்ன அனுபவிக்கிறீங்க, எதை அனுபவிக்க இருக்கிறீங்க.
ம்.
பத்து பொருத்தம் பார்க்கும் பட்சத்தில் அந்த பையனும் அந்த பொண்ணும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் சேர்ந்து நல்லா வாழணும்.
வாழணும்.
அதுக்கு அந்த பையன் நல்ல ஆயுளோடு இருக்கணும்.
ம்.
அதை இங்கே உள்ள ரஜ்ஜு பொருத்தம் சொல்லாது, அவருடைய ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது. ஏன்னா ரஜ்ஜு பொருத்தம்ங்கிறது உங்கள் கூட அந்த பையனுக்கு பொருந்தலைனாலும் ஏதாவது ஒரு பொண்ணு கூட பொருந்திடும்.
ஓகே. ம்.
யாரோ ஒரு பையன் இருக்கிறாரு ஃபார் சேயிங், உங்களுக்கு ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா இன்னொரு பொண்ணு கூட அவருக்கு ரஜ்ஜு பொருத்தம் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் ஆயுள் தீர்க்கம்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
இதிலே லாஜிக் இடிக்குது இல்லையா?
ஓகே.
ஏதோ ஒரு ஜாதகத்தோட மாங்கல்ய பொருத்தம் ஒரு பையனுக்கு பொருந்தும். ஆனால் எல்லா பையங்களும் ஏன் நூறு வயசு வாழ்கிறதில்ல?
ம்.
அதுதான். ஸோ அதனால் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. மேரேஜுங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம், அதில் ரிஸ்க் எடுக்கக்கூடாது.
ஐயா வணக்கம், உங்க பெயர்?
ஒரு பொது கேள்வி தான். பாரதத்தை பற்றி ரொம்ப கவலைப்படுறவனா ஒரு ரைட்டர், டெய்லி போஸ்ட் போட்டுட்ருக்கோம்.
ம்.
பாரதம் எப்படி இருக்கும்? எஸ்பெஷலி மோடி வந்து எழுபத்தஞ்சு வயசு எழுபத்தஞ்சு வயசில் இறங்கிடுவேன்னு சொன்னார். இறங்க முடியாத சூழ்நிலை, என்ன அங்கே பிரிவுகளை ஏற்படுத்துவாருன்னு. இந்த இருபத்தஞ்சில் வந்து ஸ்டெபிலிட்டி இருக்குமா சென்ட்ரலில்?
ம்.
ஸ்டேட்டை பற்றி எனக்கு கவலை இல்லை.
ம்.
இது இருபது இருபத்தி ஆறு ஸ்டெ ஸ்டெபிலிட்டி இருக்குமா? ஏன்னா எதிர்ப்பு சக்திகள் நிறையா இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
இருக்கு.
வெளிநாட்டிலேருந்து சக்திகள்லாம் வந்து இங்கே ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் பாரதம் சேஃபாக இருக்குமா, ஸ்டடியாக இருக்குமா, ஸ்டெபிலிட்டியாக இருக்குமா?
நல்ல விஷயம். சென்ட்ரல் பற்றி உங்களுக்கு குறிப்பாக கேட்கணும்னு ஐயா கேட்டிருக்காங்க.
ம்.
ஸோ நரேந்திர மோடி ஐயாவோட தலைமையில் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இந்தியா ரொம்ப ஸ்பீடாக க்ரோ ஆகிட்டுருக்கு. எப்போவுமே ஒருத்தர் நல்லா இருக்கிறவன் வந்து கெட்டு போகிறான்னா நம்ம ஆறுதல் சொல்லுவோம். கொஞ்சம் ஸ்பீடாக க்ரோ ஆக ஆரம்பித்தா பொறாமை நிறையா இருக்கும். ஹிடன் எனிமீஸ், மறைமுக எதிரிகள் இந்தியாவுக்கு அதிகரிக்க போகிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ஆறாம் அதிபதி எட்டில் மறையிறாரு. மறைமுக எதிரிகள் இருந்தாலும் அழிக்க முடியாத சக்தியாக இந்தியா இருக்கும்.
ம்.
ஏன்னா நாலாம் அந்த மேஷத்துக்கு அதிபதியான செவ்வாய் நீசமானாலும் பக்ரமாயிட்டாரு, சந்திர கேந்திரத்தில் வந்துட்டாங்க. அப்போது இந்தியாவோட வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எதிரிகள் உருவாவாங்க. எதிரிகளால் இந்தியாவை ஒன்றும் பண்ண முடியாது.
பாரதம் பத்திரமாக பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you. அவர் வந்து ஸ்டேட்டை பற்றி கவலை இல்லை அப்படின்னாரு. பட் எல்லார பற்றியும் எனக்கு கவலை உண்டு. ஸோ நான் உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அதுதான். இந்த வருடம் இல்லை, அடுத்த வருடத்தில் வந்து தேர்தல் அப்படின்ற நிகழ்வுகள்லாம் நம்மளுடைய நாட்டில் நடக்க போகுது. ஸோ இதில் வந்து ஆட்சி நிலைக்குமா, ஆட்சி மாற்றம் ஏற்படுமா, புதுசாக எதிர்பார்க்கலாமா, ஆண் வருவாங்களா பெண் வருவாங்களா, பல கேள்விகள் இருக்கு. உங்களுடைய பார்வையில் அரசியல்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம்ங்கிறது இருக்குது.
ஆட்சி மாற்றம்ன்றது இருக்கு. ஓகே.
மைனாரிட்டி வின்னிங்காக இருக்கும்.
ஓ,
மிக குறைந்த ஓட்டு எண்ணிக்கையில் வந்து இன்னொரு பார்ட்டி ஜெயிக்கும்.
எவ்வளோ பர்சன்டேஜ் உறுதியாக சொல்றீங்க?
அது ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா கோச்சாரம்ங்கிறது மாறும்.
ம்ஹும்.
ஸோ சின்ன சின்ன டிகிரி சேஞ்சஸ் இருக்கும். பட் கண்டிப்பாக ஆட்சி மாற்றம்ங்கிறது நிதர்சனமாகவே இருக்குது.
இருக்கு. புதிதாக வரக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது தினம் இருக்குங்களா?
எக்ஸிஸ்டிங்னு சொல்லலாம்.
புதிய எக்ஸிஸ்டிங் ஏற்கனவே இருக்கக்கூடியவங்க எப்படி ஒன்று சேர்ந்து இருப்பாங்களா, கூட்டு நாட்டம் வச்சுப்பாங்களா, இல்ல தனியா இருப்பாங்களா, எப்படி?
ஆமாம், கூட்டுக்கட்சி அமைக்கிறதுக்காக தான் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிறைய அரசியல் மாற்றங்கள் தமிழ்நாடு அரசியல்லே ஏற்படும்.
இங்கே இந்த வருடம்.
ஆமாம், இப்போ எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸில், நான் ரூலிங் பார்ட்டி மட்டும் பேசலை, சுற்றி இருக்கிற எல்லா பார்ட்டிஸையுமே கொல்யூஷன் அப்படிங்கிறது வந்து மாறப்போகுது.
ம் ஸோ எல்லாம் திருப்பி குலுக்கி போட்டு கலந்து வரும்போது
என்ன ஆகும்னாங்க, பேசிக்காக குருவுடைய ஒரு சுதாரிப்பில் அந்த வருஷம் வரும்போது மக்களுக்கு அரசியல் அறிவுங்கிறது கொஞ்சம் அதிகமாகும், கல்வித்திறன் அதிகமாகும்னு நான் சொன்னேன்.
ம்
அது படிக்கிற குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தான். ஸோ பாலிட்டிக்ஸ் பற்றின ஒரு பெட்டர் நாலெட்ஜ் அப்படிங்கிறது நமக்கு வரும்.
ஓகே ஓகே
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது நம்ம ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேண்டிடேட்டுக்கு வாய்ப்பு கொடுப்போம். ஒரு புது அரசு ஆட்சி அமைக்கும்.
ஓகே ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆட்சிகள்ல பல மாற்றங்கள் ஏற்படும், இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றமே ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் முடிவு வந்த பிறகு இவங்களை பார்த்து கைத்தட்ட முடியுமான்னு தெரியாது, அதனால இப்பவே நம்ம அந்த கைத்தட்டல அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் நம்ம.
Thank you, thank you.